உதயநிதி இவர் வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன், பிறக்கிறப்பவே தங்கத்தட்டுல பிறக்குதுன்னு நம்ம இதுல சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. பையன் அரசியல்வாதி, அடுத்து பேரன் அரசியல்வாதி அப்படிங்கிற வந்து தொடர்ந்து குடும்ப அரசியல்ல ஸ்ட்ராங் ஆனவர். அண்ணாமலை அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன கம்பாரிசன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய ஆதாரங்களோட விஜயை யாரோ இயக்குகிறாங்க, விஜய்க்கு பின்புலமா இருந்து அவரை வந்து ரொம்ப புஷ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் இதுல ஆதாரத்தோட சொல்றேன். இது மக்கள் முடிவு பண்ணணும். எஸ் ஏ சந்திரசேகரன் வந்து கிறிஸ்தவ அமைப்போட ரொம்ப நெருக்கமானவர். இந்த கட்சி கொடியை உருவாக்குனது நான் லயோலா தான் சொல்லுவேன். எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஸ்பெயின் கொடி, ஸ்பெயின் நாட்டு கொடி. இதுல பாத்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டு கொடிக்கும் இந்த colour matching hundred percent match ஆகும். நல்லா நீங்க பார்க்கலாம். இதை வந்து வாகை பூ சென்டர்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வாகை பூவே கிடையாது. இங்க வந்து லயன் அண்ட் எலிஃபேண்ட் கலந்ததை வச்சிருக்காங்க. இங்க எலிஃபேண்ட் வச்சிருக்காங்க. எலிஃபேண்ட்ல என்ன இதுன்னு பாத்தீங்க அப்படின்னா காது பெருசா இருக்கு, தந்தங்கள் பெருசா இருக்கு. ஸ்பெயினோட இது என்ன அப்படின்னா அந்த கத்தோலிக்க சபையினர், கிறிஸ்தவ கத்தோலிக்க அமைப்பினர் உருவாக்கின பிளாக் லயோலா மூலமா வந்து விஜய்க்கு பண்ணியிருக்காங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கலாச்சார ஆராய்ச்சியாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Madurai Selvan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் ஜி. சாமானியன் குரலாக தொடர்ந்து ஒலிக்கும் நாரதர் மீடியாவுக்கும் நேயர்களுக்கும் விஜயனுக்கும் நன்றி.
ஜி, இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானது தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவே வந்து முக்கியமான ஒரு தேர்தலாக பார்க்கப்படுகிறது. ஆட்சி மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுகிறது. திமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, ஏழாவது முறையாக நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு கூட சொல்லிட்டு இருக்கார். ஆனால் இதே சமயத்தில் விஜய் அவர்கள் வந்து பிரசாந்த் கிஷோர் அவர்களை சந்தித்து சில ஒப்பந்தங்கள் வந்து கையெழுத்திட கையெழுத்திடப்பட்டதாகவும் செய்திகள்லாம் வெளிவருகிறது. ஆனால் இதே சூழ்நிலையில் மக்கள் என்ன பார்க்குறாங்க அப்படிங்கும்போது, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை இளம் தலைவர்களாக அண்ணாமலை, விஜய் அவர்கள், உதயநிதி அவர்கள் என ஒரு மூன்று இளம் தலைவர்கள்லாம் நிறுத்தப்பட போவதாக பார்க்குறாங்க. மக்களுக்கு வந்து இந்த மூன்று பேர்களில் யாரை வந்து தலைவராக ஏற்றுக்கொள்ள போகிறார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான தேர்தலில் யாருக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறதா நீங்கள் பார்க்குறீங்க ஜி?
அருமையான கேள்வி ஜி. ஸோ முக்கியமா உங்க கேள்வியில ஒரு முக்கிய அம்சமா இந்த மூணு தலைவர்களோட கம்பேரிசன், இதுல யாரு சிறப்பு, அவரோட பாசிட்டிவ் சைடு என்ன, நெகட்டிவ் சைடு என்ன, எல்லாத்தையும் நம்ம கலந்து ஆலோசிக்கிற தளமா அதை பாக்குறேன். முதல்ல பார்த்தோம் அப்படின்னா உதயநிதி இவர் வந்து பார்ன் வித் சில்வர் ஸ்பூன். இவர் வந்து என்ன அப்படின்னா பிறக்கிறப்பவே தங்கத்தட்டுல பிறக்குதுன்னு நம்ம இதுல சொல்லுவாங்க. ஆங்கிலத்துல பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் சொல்லுவாங்க. காட்ஃபாதர், இவருக்கு வந்து காட்ஃபாதர்னு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா முதலமைச்சர், அவங்க தாத்தா முதலமைச்சர், அவங்க அத்தை கனிமொழி ஒரு எம்பியா இருக்காங்க.
இது மாதிரி வந்து தயாநிதி, இன்பநிதி இவங்க வந்து பெரிய பேஸ், காட்ஃபாதர்ங்கிறத விட இவங்களுக்கு அரசியல் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காரு. ஒரு அவங்கவுங்க பையன் அரசியல்வாதி, அடுத்து பேரன் அரசியல்வாதி அப்படிங்கிற வந்து தொடர்ந்து குடும்ப அரசியல்ல ஸ்ட்ராங் ஆனவர். அதனால வந்து இவரை வந்து மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கணும். இப்ப இந்த கம்பேரிசன் உதயநிதியா விஜயா அண்ணாமலையான்னு பாக்குறப்ப அண்ணாமலை அவர்களா, இதுல வந்து உதயநிதி வந்து இந்த கம்பேரிசனுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் வந்து ஃபுல்லா அவருக்கு பேஸே அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு நபரா நான் பாக்குறேன். ஒரு விஷயம் இதுல வந்து விஜய்க்கு வந்து காட்ஃபாதர் இருந்தானா இருந்தது. அவருக்கு வந்து எஸ் ஏ சந்திரசேகரன் அவங்க அப்பா டைரக்ஷன்ல ஃபர்ஸ்ட் சில படங்கள் பண்ணாங்க, ஒரு அளவு சப்போர்ட் பண்ணாரு. இன்குபேஷன் சொல்லுவாங்க, ஓரளவு வந்து அவர் ஃப்ரீ ஆகுற வரைக்கும் ஹெல்ப் பண்ணாரு. இது தவறு ஒன்றும் கிடையாது. ஸோ அவங்க அப்பா அவங்க மகனுக்கு ஹெல்ப் பண்றாங்க, பெரிய அரசியல் பின்புலம் இல்லாதவர். அடுத்து அண்ணாமலை அவர்கள் சொல்லவே வேணாம். அவரை பத்தி நிறைய நம்ம நீங்களும் நிறைய பேரை வச்சு பேச வச்சிருக்கீங்க, நானும் முடிஞ்ச அளவு பேசியிருக்கேன். மிகவும் சிறப்பானவர். இந்தியன் போலீஸ் சர்வீஸ் ஐபிஎஸ்ஆ இருந்தவர். அரசியல் பின்புலம் இல்லை. அவங்க அப்பா ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்து ஒரு மிடில் கிளாஸ்ல இவ்வளவு சாதிக்க முடியும். எப்படி இன்னைக்கு வந்து தோனி ராஞ்சி பீகார்ல இருந்து ஒரு ஆளு கேப்டன் ஆகி வேர்ல்ட் கப் வாங்கின மாதிரி ஒரு சிறப்பை வந்து அண்ணாமலை அவர்கள் பெற்றிருக்காரு. பெரிய பின்புலம் இல்லாதவர், தானே உருவாக்கிக்கிட்டவர், தன்னையே தானே செதுக்கி வந்தவர் அண்ணாமலை அவர்கள். இந்த மூணு கம்பேரிசன்ல நான் உதயநிதி அவர்களை கம்பேரிசன் பண்றதுக்கு எனக்கு ஓரளவு பாயிண்ட்ஸ் இல்லை. ஏன்னா அவர் வந்து பெரிய அரசியல் பின்புலத்துல இருந்து வந்திருக்காரு. ஏஜ் வைஸ் ஓகே, இவர் பிப்டிஸ்ல இருக்காரு, விஜய் பிப்டிஸ், அண்ணாமலை அவர்கள் அதுலயும் பாசிட்டிவ் ஃபார்ட்டி ஃபார்ட்டி கிராஃப்ல இருக்காரு. இப்ப உதயநிதி அவர்களை நம்ம திரும்ப இதுல பேசுறதுல ஒண்ணும் இல்லை. அவருக்கு பின்புலம் அவ்வளவு சப்போர்ட் இருக்கு. ஆஹ் தயாநிதி மாறனா இருக்கட்டும், அவங்க அப்பாவா இருக்கட்டும், பயங்கர அரசியல் ஸ்ட்ராங்கான ஃபேமிலில இருந்து வாரிசு அரசியல் தான் பண்றாரு. இது மக்களுக்கே தெரியும் எந்த மாதிரி வாரிசு அரசியல் பண்றாரு அப்படின்னு மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு மெயினா நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அண்ணாமலை அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன கம்பேரிசன் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைய ஆதாரங்களோட ஆஹ் விஜய் பத்தின பல முக்கிய ஆவணங்களும் ஆதாரங்களும் நான் இந்த வீடியோல வெளியிட போறேன். ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளரா பண்ண ரிசர்ச்சை அரசியலுக்கும் யூஸ் ஆகுது, அதை நான் உங்களுக்கு தர்றேன். ஸோ அதை மக்கள் முடிவு பண்ணிக்கிறட்டும். இந்த விஷயத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க காட்ஃபாதர் வந்து உதயநிதிக்கு இருக்காங்க, விஜய்க்கு கொஞ்சம், அண்ணாமலைக்கு யாருமே கிடையாது. ஆஹ் அடுத்து வந்து போலீஸ் சர்வீஸ்ல யாராவது இருந்திருக்காங்களா, உதயநிதி குடும்பத்துல யாராவது இருந்திருக்காங்களா அப்படின்னாலும் அவங்க வாரிசு, அவங்க அவங்களோட பாரம்பரியத்துல யாருமே அப்படி ஒரு போலீஸ் ஓ ஆர்மியோ இல்ல. விஜய் அவர்கள் போலீஸா நடிச்சிருக்காரு துப்பாக்கியில எல்லாம். அவர் வந்து நான் நானே விஜய் ரசிகன் தான். உண்மையில சொல்லணும்னா விஜயை யாரும் வெறுக்க மாட்டாங்க, விஜயோட ரசிகன் தான். சோ அந்த விதத்துல பார்த்தா துப்பாக்கி படத்துல ஒரு ஐபிஎஸ் நடிச்சிருப்பாரு. மக்கள் வந்து ஐபிஎஸ்னா எவ்வளவு டஃப்பான ஒரு விஷயங்கிறத வந்து மக்களுக்கு கொண்டு போயிருக்காரு. இன்னைக்கு ஆளூர் நவாஸ் அவங்க எல்லாம் வந்து கூத்தாடி கூத்தாடிங்கிறாங்க. அது ரொம்ப தவறா நான் சொல்றேன். ஏன்னா ஆர்ட்டுங்கிறது ஒரு எல்லாருனாலையும் நடிக்க முடியாது. ஸோ எம்ஜிஆர் வந்து அரசியல்ல வந்து ஜெயிச்சிருக்காரு, சிவாஜி வந்திருக்காரு, ஜெயலலிதா அம்மா அரசியலுக்கு வந்ததே சினிமா மூலம் தான். இப்ப பத்மபூஷன் அஜித்க்கு கிடைச்சிருக்கு. அதுல உயர்ந்த விருது வந்து சும்மா ஒரு இதுக்கெல்லாம் கொடுக்க முடியாது. ஒரு ஆக்டிங் பெர்ஃபார்ம் பண்றதுங்கிறது அவ்வளவு கடினமான ஒன்று. விஜய் நடனமும் நல்லா ஆடக்கூடியவர், சிறந்த நடிகர், அதுல ஒரு இதுவும் கிடையாது. துப்பாக்கி படத்துல அருமையா நடிச்சிருப்பாரு. ஒரு ஐபிஎஸ்ஆ நடிச்சு வாழ்ந்து காட் நடிச்சு காட்டியிருப்பாரு சிறப்பா. அண்ணாமலை அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்காரு. இது ரெண்டும் வித்தியாசம் என்னன்னா, இவர் நடிச்சு ஐபிஎஸ் ஓட சிறப்பை சொல்றாரு. அண்ணாமலை அவர்கள் அந்த காலகட்டத்துல உண்மையிலே வாழ்றாரு, அந்த கேரக்டராவே வாழ்றாரு. அண்ணாமலை சிங்கம் ஐபிஎஸ்ங்கிற படங்கள்லாம் இல்லாம உண்மையிலே வாழ்ந்து மக்களை காத்திருக்காரு. அப்ப மக்கள் வந்து வித்தியாசம் புரிஞ்சுக்கணும். நடிகர் விஜய் ஒரு மாதிரி மக்களுக்கு விழிப்புணர்வு, போலீஸ்னா எவ்வளவு கஷ்டம் என்னன்னு சொல்றாரோ, அதே அளவு அண்ணாமலை அவர்கள் உயிரை கொடுத்து பணி ஒன்பது வருஷங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. ஒரு அதுல ஃபெயிலியர் ஆயிட்டு அரசியலுக்கு வரல, அதுல நல்ல கிராஃப்ல இருக்கப்பவே வர்றாரு, ஒரு சின்ன பேட் மார்க் இல்லாம வர்றாரு அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம்னா, ஆஹ் நிறைய வந்து ஆஹ் படங்கள் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கு. இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப விஜய் வந்து வர்றாரு, விஜய் வந்து ஆஹ் அரசியல் வர்றாரு அப்படின்னா அது ஒரு பிரச்சனையே கிடையாது. என்னை பொறுத்தவரை வரலாம், யார் வேணா அரசியல் வரலாம். ஆக்டிங்கிறது ஒரு சிரம பிளாட்ஃபார்ம், அதுல இருந்து வர்றவரை வந்து யார் வேணாலும் ஆதரிக்கலாம் அப்படிதான். ஆனா எனக்கு முழுமையா இதுல வந்து என்னன்னா, விஜயை யாரோ இயக்குகிறாங்க, விஜய்க்கு பின்புலமா இருந்து அவரை வந்து ரொம்ப புஷ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நான் இதுல ஆதாரத்தோட சொல்றேன். இது மக்கள் முடிவு பண்ணட்டும், நானுமே ஆதாரம் கொடுக்குறேன், மக்கள் இதை முடிவு பண்ணிக்கிறட்டும். சோ வந்து இதுல நான் டோட்டலா வந்து என்ன அப்படின்னா இதுதான் அப்படின்னு நான் சொல்லல. என்னால முடிஞ்ச ஒரு கரா கலாச்சார ஆராய்ச்சியாளரா எவிடன்ஸை கொடுக்குறேன், மக்கள் முடிவு பண்ணிக்கிறட்டும், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக்டோட நான் கொடுக்குறேன் அப்படின்னு தான். இதுல முக்கியமா வந்து விஜய் அவர்களை யார் இயக்குறா அப்படின்னு பார்க்கணும். ஒரு சைடு ஆனந்த், சோ மாநில பொறுப்பாளர் அந்த இதா இருக்கிறவரு ஆனந்த் ஒரு சைடு இருக்காரு. இன்னொரு side S A Chandrasekaran faction இருக்காங்க. அதுல ஜான் ஆரோக்கியசாமி அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த சைடு இருக்காங்க. எஸ் ஏ சந்திரசேகரன் வந்து கிறிஸ்தவ அமைப்போட ரொம்ப நெருக்கமானவர். ஆனந்த் வந்து காங்கிரஸ்க்கு ரொம்ப நெருக்கமானவர். இப்ப இது என்ன ஆகுதுன்னா, இது ரெண்டு பேருக்குள்ள பயங்கர இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஜான் ஆரோக்கியசாமியோட ஆடியோ எல்லாம் லீக் ஆனுச்சு, நீங்க சமீபத்துல பாத்திருந்தீங்கன்னா தெரியும். அதுல நிறைய விஷயங்கள் வந்து ஆனந்தே ஃபேஸ் வேல்யூ ஆகுறாரு, விஜயை விட இவர் பண்றாருங்கிற சில குள்ளுமால் உள்ளே போய்கிட்டு இருக்கு. சரி, இப்ப எப்படி வந்து ஒண்ணு காங்கிரஸ் இயக்குது, இல்லைன்னா வந்து ஆஹ் கிறிஸ்தவ அமைப்புகள், கத்தோலிக்க ரோமன் கத்தோலிக்க அமைப்புகள் இயக்குது அப்படின்னு நான் இதுல ரொம்ப அக்யூரேட்டா சொல்ல முடியும். மொதல் விஷயம் என்னன்னா, நான் எவிடன்ஸ்குள்ளே போயிடுறேன் நேரடியா. அவங்க உருவாக்குன கட்சி கொடி வச்சு நான் ஆரம்பிக்கிறேன். அந்த கட்சி கொடியை வச்சு பல விஷயங்கள் சொல்லலாம். ஒரு கட்சி கொடியை வச்சு அதோட யாரு ஃபேக்ஷன்ல இருக்காங்க, யாரு சப்போர்ட் பண்றா, யாரு இயக்குறா அப்படின்னு. அதுக்கு நான் சில ப்ரூஃபோட இங்க வந்திருக்கேன். இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இதுதான் வந்து கட்சி கொடி. இந்த கட்சி கொடி பாத்தீங்கன்னா இங்க வந்து மெரூன் கலரு, பிரிக் கலர் மாதிரி, இங்க வந்து கொஞ்சம் எல்லோயிஷான கலரு, அல்ல ஆரஞ்சு மாதிரி லைட் மைல்டு, இங்க திரும்ப வந்து அந்த பிரிக் கலரு. இது வந்து கலரிங்ல கலரிங்ல என்ன மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். இதுதான் அவங்க வந்து உருவாக்குன கட்சி கொடி. இந்த கட்சி கொடியை உருவாக்குனது நான் லயோலா தான் சொல்லுவேன். எப்படின்னு பார்க்கலாம். இங்க இது வந்து ஸ்பெயின் கொடி, ஸ்பெயின் நாட்டு கொடி. இதுல பாத்தீங்கன்னா ஸ்பெயின் நாட்டு கொடிக்கும் இந்த colour matching hundred percent match ஆகும். நல்லா நீங்க பார்க்கலாம், நான் நல்லா கிட்டவே காமிக்கிறேன். ஸோ வந்து கலர் மேட்சிங், இவங்களும் பிரிக் கலரு, இங்க வந்து ஆரஞ்சு மைல்டு கலர், இங்க பிரிக் கலர். எப்படி இது வந்து இவ்வளவு மேட்ச் ஆகும் நீங்க மக்கள் யோசிக்கணும். நான் ஒரு விஜய் ரசிகனா நான் மக்கள்கிட்ட கேட்கிறேன். இது வந்து என்ன அப்படின்னா முதல்ல கலரிங்ல மேட்ச் ஆகுது, ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச். இன்னொரு விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்க வந்து என்னன்னா இதை வந்து வாகை பூ சென்டர்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வாகை பூவே கிடையாது, இது மங்கி பாடுங்கிற ஸ்பெயினோட பூ, நாட்டு சின்னம். சரி, அது இங்க எங்கே இருக்குன்னா இந்த இருக்கு, கீழே இருக்கு. கீழே நீங்க பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த மங்கி பாடு பூ சின்ன பூவா இருக்கு, அதை இவங்க பெருசுபடுத்தியிருக்காங்க. ஓகே, இப்ப கலரிங் மேட்ச் கொண்டு வந்துட்டேன், ஃபிளவர் மேட்ச் வந்து மேட்ச் ஆகுது, மங்கி பாடு பூ மேட்ச் ஆகுது. அடுத்து வந்து இங்க வச்சிருக்க எலிஃபேண்ட், இங்க எலிஃபேண்ட் இங்க வந்து இங்க வந்து லயன் அண்ட் எலிஃபேண்ட் கலந்ததை வச்சிருக்காங்க. இங்க எலிஃபேண்ட் வச்சிருக்காங்க. எலிஃபேண்ட்ல என்ன இதுன்னு பாத்தீங்க அப்படின்னா காது பெருசா இருக்கு, தந்தங்கள் பெருசா இருக்கு. African elephant. So எப்படி ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட் வந்தது அப்படின்னா போட்ஸ்வானியா, அங்கே ஆப்பிரிக்கன் கண்ட்ரில ஸ்பெயின்ல அப்ப வந்து ஆஹ் யானைகள் கிடையாது. அப்ப வந்து போட்ஸ்வானியா ஆப்பிரிக்கா கண்டினியூ கொஞ்சம் பக்கம் ஸ்பெயின், கப்பல் வழி மூலம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுதான் வந்து அந்த ஆப்பிரிக்கன் எலிஃபென்ட். அது வந்து ஸ்பெயின்லயும் அது இருக்கு. இப்ப அதை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க அந்த பிளாக்ல. இப்ப நம்ம யானையா இல்லையான்னு கேட்டீங்கன்னா இதுதான் நம்ம யானை. நம்ம யானை பாத்தீங்கன்னா காது சின்னம், தந்தமும் சின்னம். இவ்வளவு ஷார்ப்பான தந்தங்கள் கிடையாது. காது பாத்தீங்கன்னா ரொம்ப சின்னமா இருக்கும். இந்த யானையை பாருங்க, இந்த யானை ஆப்பிரிக்கன் யானை. சரி, ரைட்டு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா ஸ்பெயினோட மங்கி பாடை தான் அந்த பிளாக்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா இதுதான் வந்து ஸ்பெயின் பிளாக் மங்கி பாட். சரி, அது இங்க இருக்கான்னா இவங்க சென்டர்ல யூஸ் பண்ணியிருக்காங்க. சென்டர்ல அந்த மங்கி பாட் ஃபிளவரை யூஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம தமிழ், நம்ம மக்கள் வந்து ரொம்ப இளிச்சவாயன் நம்ம தான். இந்த தமிழ் அப்படின்னா உணர்வு வந்து நான் தமிழ் அப்படியே அப்படி பரபரப்பாயிருவாங்க. அதுல உண்மை இருக்கா என்னன்னு கண்டுபிடிக்கணும் முதல்ல. இங்க பாருங்க, இதுதான் வாகை பூ. சோழர்கள் எல்லாருமே யூஸ் பண்ண பூ வாகை பூ. மஞ்சள் கலர்ல இருக்கும், பச்சை லீவ்ஸ், மஞ்சள் கலர். நான் இதெல்லாம் தனியா உங்களுக்கு அனுப்பி விடுறேன். ஸோ வந்து இந்த மாதிரி வந்து பல ஆதாரங்கள் இருக்கு நம்மள்ட்ட. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஸ்பெயின் பிளாக் தான். இதை வந்து ஸ்பெயினோட இது என்ன அப்படின்னா அந்த கத்தோலிக்க சபையினர், கிறிஸ்தவ கத்தோலிக்க அமைப்பினர் உருவாக்கின பிளாக் லயோலா மூலமா வந்து விஜய்க்கு பண்ணியிருக்காங்க. இதை டிசைன் பண்ணது இவ்வளவு மேட்ச் வராது. இன்னொரு விஷயம், லயோலா அப்படின்னா அந்த பேரே வந்து என்னன்னா ஸ்பெயின் ஓட பாதிரியார், ஒரு பாதிரியார் பேரு லயோலா, ஸ்பெயின்ல இருந்து வந்தவர். அவர் தான் வந்து அங்கே ஒரு சர்ச் இருக்கு, லயோலா காலேஜுக்குள்ள. அது வந்து என்ன அப்படின்னா ஸ்பெயின்ல உள்ள சர்ச் மாதிரியே சேம் ரெப்ளிகா உள்ள இருக்கு, பெரிய சர்ச் இருக்கு. ஸோ வந்து இவ்வளவு இதா நம்ம சொல்ல முடியும் அப்படின்னு நான் சொல்லிடுறேன். இப்ப வந்து பிளாக் வைஸ் வந்து லயோலா தான் இவங்களை இயக்குறாங்க. ஸோ வந்து மக்கள் தான் முடிவு பண்ணணும், ஆதாரம் கொடுத்தாச்சு. அது எப்படி கலர்ல மேட்ச் ஆகுதா, சரி ஓகே அது கூட ஃப்ளூக்கா இருக்கலாம்னு சொல்லலாம். ஃபிளவர்ல மேட்ச் ஆகுதா அப்புறம் யோசிக்க வேண்டியும். அப்புறம் யானையில மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறப்ப மூணு விதத்துலயுமே மூணு முக்கியமான ஆஸ்பெக்ட் பிளாக்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மூணு தான் முக்கியம். ஸோ வந்து கலரிங்கு, அனிமல், ஃப்ளவர், இது மூணுமே வந்து ஸ்பெயினோட தான் மேட்ச் ஆகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இது வந்து முக்கியமா இந்த கத்தோலிக்க சபை வந்து இயக்குறாங்க விஜய அப்படின்னு நான் சொல்லிடுவேன். இன்னொரு விஷயம், இதே மாதிரி இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இது மாதிரி ஏதாவது கத்தோலிக்க சபை இன்டைரக்டா இயக்க பார்த்துருக்காங்களான்னா அங்கேதான் இருக்கு. இங்க பாத்தீங்க அப்படின்னா இது வந்து இது என்ன கலர்னு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சின்னு நீங்க சொல்லுவீங்க இந்த பிளாக பாத்தீங்கன்னா. ஆனா இது வந்து காங்கிரஸ் பிளாக் கிடையாது, இது வந்து அயர்லாந்து கத்தோலிக்க சபையோட பிளாக். எப்படி கலர் அப்படியே கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதுக்கு முன்னாடியே காங்கிரஸ் வந்து, அதனாலதான் ஆர் எஸ் எஸ் அஜெண்டா வந்து இதை வந்து இந்த இதை கொடியை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு தடை கூட கோரியிருந்தாங்க. ஆஹ் காவி கொடி தான் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இது வந்து அயர்லாந்து, அயர்லாந்து அப்ப வந்து இங்கிலாண்டோட சேர்ந்து இருந்தது, கிரேட்டர் பிரிட்டன்ல சேர்ந்து இருந்தப்ப அவங்க வந்து இந்த பிளாகை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ வந்து கத்தோலிக்க சபை தான் வந்து நம்ம காங்கிரஸ்க்கு யூஸ் பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு முக்கியமானதுக்கு யா எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னு நீங்க தான் சொல்லணும். இந்த பார்த்தா நீங்க டக்குன்னு வந்து என்ன மைண்ட்ல வரும்னு தெரியும். ஆனா இது வந்து அயர்லாந்து பிளாகோட போட்டோ. ஸோ இந்த மாதிரி வந்து பல பின்புலம் இயக்குறாங்க. ஒரு சைடு கத்தோலிக்க சபை இந்த இதெல்லாம் இயக்குறாங்க. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா லியோன்னு ஒரு படம் வந்தது. அது டாவின்சி கோடோட பல அம்சங்களை வச்சு டாவின்சி கோட்ல கிறிஸ்தவ அமைப்பு சாத்தான் அமைப்பு அப்படின்னு சொன்ன கான்செப்டை வச்சு லியோ படத்துல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து லியோன்னு இருப்பாரு, சாத்தான் வழிபாடா இருக்கும், நரபலி எல்லாம் இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்திபனா மாறுவாரு. அப்ப அவர் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கப்ப ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு கிறிஸ்டியன் கல்ச்சர்னு ஒரு சேனலுக்கு. அதுல வந்து நான் கிறிஸ்தவன் தான், நான் வந்து சர்ச்சுக்கெல்லாம் போவேன்னு சொல்லிட்டு அதே சமயத்துல கிறிஸ்தவ மதத்தை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு படத்துல நடிக்கிறார். அதை வந்து லயோலாவோ மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜோ இவங்கெல்லாம் பெரிய அமைப்பு தமிழ்நாட்டுல, கண்டிப்பா பார்த்திருப்பாங்க, தடை கோரி இருப்பாங்க. ஆனா இவங்க வந்து என்னன்னா கேரே செட்டிங்கான காலா படத்துல சிவாஜி சொல்ற மாதிரிதான் இது வந்து கிறிஸ்தவனா இருந்து ஹிந்துவா மாறுற மாதிரி நம்ம மக்களை ஏமாத்துறதுக்கான ஒரு விஷயமா தான் அந்த படமே வந்தது. ஸோ அவங்களோட அவங்க டாவின்சி கோடு தமிழ்நாட்டுல மட்டும் பேன் பண்ணாங்க. இது அவங்க லியோ படத்தை பேன் பண்ண முடியாதா? டாவின்சி கோடாது கிறிஸ்தவ அமைப்பு சாத்தான் அமைப்புன்னு சொன்னது. ஆனா லியோ படம் கிறிஸ்தவனா இருந்து செகண்ட் ஹாஃப்ல ஹிந்துவா மாறி அதுவும் காஷ்மீர்ல உள்ள சிவாலயத்தை போய் கும்பிட்டு வர்ற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. இது முக்கியமா ஹிந்து ஓட்டு அள்ளுறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். சோ இந்த விஷயத்துல நம்ம பிளாகை பத்தி பார்த்துட்டோம், இதெல்லாம் இது பண்ணி பார்த்துட்டோம், அந்த ஆதாரமா ஸ்பெயின் கொடி இதையும் பார்த்துட்டோம். இது முற்றிலும் வந்து இவங்க வந்து ஸ்பெயின் லயோலா அந்த பேஸ்ல வந்து இயக்குறாங்க தான் அப்படிங்கிற ஒரு ஆதாரத்தையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதை நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்டும் தெளிவா நான் அனுப்பிவிடுறேன். ஸோ மற்றபடி நம்ம இதுல வேற பார்க்கணும் அப்படின்னா லயோலாக்கு மீனிங்கே வந்து ஸ்பெயின் கத்தோலிக் பாதிரியார் அப்படின்னே வருது. அதை நீங்க நெட்ல சர்ச் பண்ணி கூட பாத்துக்கலாம். சரி, இப்ப இது வந்து இவங்க இயக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் இருக்கு. இதுல வந்து இதுக்கு மேல சொல்றது இல்ல, அக்யூரேட்டான ஆதாரங்கள் நம்மள்ட்ட இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது இவர் வந்து விஜய் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு போட்டியா வருவாரா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவர் வந்து டிஎம்கேவோட ஓட்டை தான் பிரிக்க போறார். நிறைய டிஎம்கேவோட ஓட்டு, இளைஞர்கள் ஓட்டு அதெல்லாம் வந்து பிரியும். நாம் தமிழருக்கும் பிரியும், ஆஹ் இவங்க டிஎம்கே ஓட்டையும் பிரியும். அதனாலதான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இவரை இதா சொல்லிட்டு இருக்காங்க, டிஎம்கே எதிர்ப்பா பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அரசியல் ரீதியா இவங்கனால பெருசா இருக்குதா? அண்ணாமலை அவர்களுக்கு இருக்க ஓட்டு இருக்கிறது இன்டாக்டா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா இன்னும் இம்ப்ரூவ் ஆகிக்கிட்டே இருக்கு. ஆஹ் இவங்களோட இது வந்து எந்த அளவுலையும் பாதிக்காது. இன்னொரு விஷயம், இன்னும் போற இன்னும் போக போக என்ன மாதிரி செயலாற்றுறாருன்னு பார்க்கணும். இவர் வந்து என்னன்னா கூட்டணி கண்டிப்பா வந்து ஒரு நூத்தம்பது சீட்டு வந்து கூட்டணி கொடுப்பேன்னு இருக்காரு. அது எந்த கூட்டணி கொடுப்பாரு அப்படின்னு நம்ம ஜட்ஜ்மெண்ட்ல பார்த்தோம், ஜட்ஜ் பண்ணி பார்த்தோம்னா பிஜேபியை கம்ப்ளீட்டா எதிர்க்கிறாரு, டிஎம்கேயே பாசிசம்ங்கிறாரு, பிஜேபியையும் பாசிசம்ங்கிறாரு, டிஎம்கேயே வாரிசு அரசியல்ங்கிறாரு. ஆனா இதுவரையும் வந்து அவர் காங்கிரஸை பத்தி எதிர்ப்பா ஒண்ணுமே சொல்லல. காங்கிரஸ்ல அப்புறம் என்ன வாரிசு அரசியல் இல்லாம என்ன பாயாசமா பண்றாங்க? அங்க வந்து சோனியா காந்தி இத்தாலியில இருந்து ஒருத்தன் வந்தாங்க, அடுத்து அவங்க பையங்க ராகுல், இவங்க தான் வந்து இது ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி எதிர்ப்பா ஒண்ணுமே சொல்லல. என்னோட கணிப்புப்படி இவங்க காங்கிரஸோட கூட்டணிக்கு முயல்வாங்க. அதுதான் வந்து கோட்டுன்னு ஒரு படம் வந்தது, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம். இதுக்கு முன்னாடி எல்லாம் வேற பேர்ல நடிச்சிருப்பாரு விஜய், மோஸ்ட்லி கிறிஸ்தவ பேரு அந்த மாதிரிலாம் நடிச்சிருப்பாரு. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் படத்துல வந்து அவர் என்ன பேர் வச்சிருந்தாரு அப்படின்னா காந்தி, காந்தின்னு வச்சிருப்பாரு. சோ வந்து இதெல்லாம் நீங்க என்னன்னா கொஞ்சம் நம்ம யோசிச்சோம்னா கண்டுபிடிச்சிடலாம். எதுக்கு வந்து இவ்வளவு நாள் அவர் வரலாற்றுல அறுபது படம் எடுத்திருக்காருன்னா ஒரு படத்துல கூட காந்தின்னு இல்லாம அரசியல் வர்றப்ப மட்டும் கரெக்டா காந்தின்னு வைக்கிறார். என்னை பொறுத்தவரையும் வந்து இவங்க வந்து என்னன்னா காங்கிரஸ் செல்வ பெருந்தகை, விசிகா, ஆஹ் விஜய் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. இவங்க வந்து டிஎம்கே முற்றிலும் எதுக்குறதுனால என்ன அப்படின்னா டிஎம்கே ஓட்டு பிரியும், கண்டிப்பா பிரியும். நாம் தமிழர் ஓட்டும் பிரியும், அங்கிட்டு நாம் தமிழர் ஓட்டும் பிரியும். டிஎம்கே இவர் இவர் அரசியல் வந்தது வந்து நல்ல விஷயம்தான். இவர் வந்தது என்ன அப்படின்னா நாம் தமிழரும் பிரேக் ஆகும், டிஎம்கேயும் பிரேக் ஆகும். ஓட் ஓட் பேங்க் ஓட்டு வங்கியில கண்டிப்பா ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வரும். அண்ணாமலை அவர்களுக்கு கொஞ்சம் கூட வந்து இது பண்ணாது. இப்ப அண்ணாமலை சொன்ன ஒரு விஷயம்தான், நடிகர் விஜய் வந்து அரசியல் ஆரம்பிச்சுட்டு எத்தனை தடவை வந்து மீட்டிங் அனுப்பியிருக்காரு. பிரம்மாண்டம் மீட்டிங் இல்ல, கூட்டம் இல்ல, சின்ன சின்னமா எவ்வளவு இடத்துல போயிருக்காரு, எவ்வளவு பண்ணியிருக்காரு அப்படின்னா இல்ல. ஒரு மெயினா ஒரு ஃபேஸ் வேல்யூ வச்சுட்டு ஒரு கூட்டம் போடுறாரு, அப்புறம் ஆஃப் ஆயிடுறாரு ஒரு நாலு மாசத்துக்கு அப்புறம். இப்ப இந்த அரசியல் ஆரம்பிச்சுட்டே வந்து அவர் கட்சி ஆரம்பிச்சுட்டே மூணு மீட்டிங்கும் நம்ம தான் பண்ணிருக்காரு.
அதுதான் அண்ணாமலை அவர்கள் சொல்ற அரசியல்ங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்ல. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஃபீல்டில் நிக்கணும், களத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ரெடியா இருக்கணும். எவ்வளவு விஷயங்கள் ஃபேஸ்புக்லயோ ட்விட்டர்லயோ வந்து தின பிரச்சனைகளை வந்து அண்ணாமலை அவர்கள் மாதிரி விஜய் போட்டிருக்காருன்னா இல்ல. சோ ஒரு பிரச்சனை, முக்கியமான பிரச்சனையை மட்டும் எடுக்கிறாரு, ஆளுநர் எல்லாட்டையும் கொண்டு போறாரு, அப்புறம் ஆஃப் ஆயிடுறாரு. அப்புறம் வந்து போட்டோ வச்சு அவர் வீட்டுல போட்டோ வச்சிருக்காரு, ஒவ்வொரு இதுக்கும் வந்து போட்டோ வச்சு பெரியார்னா பெரியார் பிறந்த நாள்னா ஒரு போட்டோ ஃப்ரேம் இருக்கு, அதுக்கு பூ போட்டு போஸ்ட் பண்றாரு. வேலுநாச்சியார்னா ராணி வேலுநாச்சியார்னா ஒரு போஸ்ட் ஃப்ரேம் வச்சு ஒரு பூவை போட்டு இது பண்றாரு. இப்படி வந்து ஃப்ரேம் போட்டு வீட்டுக்குள்ளே இருந்து பண்ற அரசியல் கிடையாது இது. மக்களும் புரிஞ்சுக்கிடுவாங்க ஆக்சுவலா. சோ களத்துல இருக்கணும். ஆனந்தே எல்லாத்தையும் பண்ண முடியாது. இதுல ஜான் ஆரோக்கியசாமி வந்து லயோலா ஃபேக்ஷன், லயோலா காலேஜ் மூலம் முக்கியமா நிறைய கிறிஸ்தவ பொறுப்பாளர்களும் இருக்காங்க. அவங்க வந்து ஆனந்த்கிட்ட இருந்து டேக் ஓவர் பண்ண முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் ஜான் ஆரோக்கியசாமியே சொல்லியிருக்காரு, இது கமலாவது ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வாங்கினாரு அது கூட வராதோ அப்படின்னு ஆடியோ ரிலீஸ் ஆனிச்சு. இவங்க எந்த மறுப்பும் தெரிவிக்கல. ரிப்போர்ட்டர்ஸ் அவங்கள ரீச் பண்ண ட்ரை பண்றாங்க, ஆனந்தையும் ட்ரை பண்றாங்க, ஜான் ஆரோக்கியசாமியும் ட்ரை பண்றாங்க, யாருக்குமே கால் அட்டன் பண்ணல. இது என்னன்னா அப்படியே மறைச்சிட்டாங்க. அவங்க ஆக்ஷனும் எடுக்கல, அது இல்லைன்னு சொல்லல, ரெஸ்பான்ஸும் இல்லை. ஸோ வந்து எப்படி நம்ம முதல்வர் பண்ணுவாரோ அந்த இதுதான் கண்டுக்கிறாம விட்டுறது அப்படியே. ஸோ வந்து இந்த மாதிரி விஷயத்துல என்ன அப்படின்னா ஓட் பேங்க் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு பார்க்கணும். இளைஞர்கள் வந்து என்ன அப்படின்னா ஆஹ் சினிமால இருந்து வர்றவங்களை பின்தொடரலாமா இல்லைன்னா அதெல்லாம் தொடரலாம். எம்ஜிஆர் காலத்து எம்ஜிஆர் மாதிரி ஒரு சிறப்பானவர்லாம் எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவர் லைஃப்ல ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. ஸோ ஒரு சின்ன ஆக்டரா இருக்கப்ப வந்து அவருக்கு சாப்பாடு போடல அப்படிங்கிறக்காண்டியே அவர் அரசியல் வந்து எல்லாருக்கும் சாப்பாடு போட வச்சு அவர் அவர்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஆளு. ஆஹ் ரொம்ப சிறப்பா பண்ணி பேட்டரி மார்க் இல்லாம சிறப்பா பண்ணிட்டு போனார். ஸோ அந்த மாதிரி வந்து விஜய் அவர்கள் யாரும் அவரை ஏற்காம தனி தனியா வந்து நல்லது பண்ணா நல்லதுதான். ஸோ கண்டிப்பா ஏத்துக்குருவாங்க. இன்னொரு விஷயம், ஆஹ் கட்சி கம்பம் மூன்ற அன்னைக்கு கூட வந்து அவர் மூவி பூஜைக்கு போயிட்டாரு. அன்னைக்கு வந்து பொறுப்பாளர்களை மட்டும் வச்சுட்டு இவர் இவர் என்னை பொறுத்தவரை இதுல ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணல, மத்தவங்களோட புஷ்ல பண்றாரு. ஸோ சரி பண்ணுவோம் பார்ப்போம், ஒரு கல் எறிஞ்சுதான் பாக்குறாரு. வந்து அதை வந்து ஆனத்தை யூஸ் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்க இப்ப நாம் தமிழர் கூட நின்று பாக்குறாங்க, தோக்குறோம் ஓகே நாங்க அடுத்து முயற்சி பண்ணுவோம் அடுத்து முயற்சி பண்ணுவோம்னு கூட பண்ணி பாக்குறாங்க. இவங்க வந்து என்ன அப்படின்னா தோல்வி வந்துட்டா ரிவர்ஸ் கியர், அவர் மூவி ஃபீல்டுக்கே போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இது என்னோட கணிப்பு ஆக்சுவலா. ஏன்னா அவர்கிட்ட ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இல்லாம போயிட்டு இருக்காரு. ஸோ வந்து இந்த விஷயத்துல நான் வந்து இவங்க மூணு பேரோட கம்பேரிசனையும் நம்ம பார்த்துட்டோம். யார் இயக்குறா விஜயை முக்கியமா, அவருக்கு பின்புலம் என்ன, யார் முக்கியமா இருக்கிறான்னா என்னோட ஆதாரங்கள் படி கிறிஸ்தவ அமைப்புகள், லயோலா அமைப்புகள் முக்கியமா இது பண்ணுது. டிஎம்கேக்கு போற கிறிஸ்டின் ஓட்டுங்கெல்லாம் இங்கே போயிடும். சிறுபான்மையினர்னா அவங்க அப்பா ஊர்ல இருந்து எல்லாம் சொல்றது என்னன்னா கிறிஸ்தவ ஓட்டு தான். விஜயை வந்து பாதிரியார்கள் பேட்டியில எல்லாம் பாருங்க, யாருமே அவரை டேமேஜ் பண்ற மாதிரியே பேச மாட்டேங்கிறாங்க. தம்பி விஜய், தம்பி விஜய் தம்பி, உங்க சேனல்ல நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஸோ வந்து அவங்களுக்குலாம் தெரியும், அவங்கெல்லாம் ரொம்ப இன்ஃபார்ம் டிசிஷன், அவங்க இன்ஃபர்மேஷன்லாம் பயங்கர செக்யூர்டா அவங்க கனெக்ட்லேயே இருப்பாங்க. ஸோ இந்த விதத்துல வந்து என்னோட ஆதாரப்படி இது கிறிஸ்தவ அமைப்புகள் வந்து விஜயை கொண்டு வந்தாங்க. இப்ப ஆனந்த் உள்ள வந்து காங்கிரஸ்க்கு ஆதரவா சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ வந்து இதுவரையும் வந்து விஜய் எதிர்க்காத ஒரே பார்ட்டினா காங்கிரஸ் பார்ட்டி தான். ஆஹ் அங்கேயே காங்கிரஸ் செல்வ பெருந்தகையும் வந்து ஆதரவா சொல்றாரு. ஸோ விஜயை வந்து ரொம்ப தான் சொல்றாரு. இவர் வாரி வாரிசு அரசியலை முற்றும் எதிர்க்கிறோம்னா டிஎம்கே மட்டும் வாரிசு அரசியல் இல்ல. இப்ப வந்து வாரிசு அரசியல் இல்லாத ஒரு கட்சின்னு பார்த்தா பிஜேபி தான் தமிழ்நாட்டுல. ஸோ வந்து வாரிசு அரசியலை முற்றிலும் எதிர்ப்போம்னா ஏன் காங்கிரஸ் எதிர்க்கலைங்கிறத சாமானியனா நான் கேள்வி கேட்கிறேன் ஜி. ஸோ வந்து ஏன் வந்து இப்ப சோனியாட்ட கட்சி போனுச்சுல, இத்தாலியில இருந்து வந்தவங்கல்ல, இத்தாலியில இருந்து வந்துட்டாங்க, சரி கட்சியை புடிச்சிட்டாங்க, அடுத்து அவங்க பிள்ளைங்க தானே ஆள்றாங்க. ஸோ வேற யாருக்கும் கொடுத்தாங்களா? காங்கிரஸ்ல இல்லாத பெரிய ஜாம்பவான்களா, பெரிய திறமை இல்லாதவங்களா? ஸோ அப்ப வந்து அதையும் எதிர்க்கணும் அப்படிங்கிறதான் என்னோட இது. அவர் எதுவுமே எதிர்க்கல இதுவரையும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்துல கட்சி கொடியோட டிசைனை வச்சு நான் உங்களுக்கு எல்லா ப்ரூஃபும் கொடுத்துருக்கேன். அது போக வந்து அவங்க கூட்டணிக்காக காங்கிரஸோட முயல்வாங்க. இந்த இளைஞர்கள் வந்து இன்னும் நம்ம சோசியல் மீடியா காலத்துல இருக்கோம். இன்னைக்கெல்லாம் நான் வந்து நியூஸ்லாம் பார்க்கல, சோசியல் மீடியால நாலு பேஜ் பார்த்தாவே உண்மை தெரிஞ்சிடும். நம்ம அந்த காலத்துல மாதிரி பேப்பர் படிக்கிறதோ இல்ல நியூஸ் சேனல்ல உட்கார்றதோ இல்ல. இளைஞர்கள் வந்து என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் புரியணும். நம்ம படத்துல பாக்குறோம் அவர் தான் ஹீரோ அப்படின்னு போறது ஓகே, அதுல உண்மைத்தன்மை என்ன இருக்கு, அது உண்மையிலேயே வந்து அதுல சில விஷயங்கள் இருக்கா, இல்ல பின்புலம் யாரும் இருக்காங்களா, இவரை இயக்குறது யாரு என்னன்னு கொஞ்சம் இப்ப நான் சொன்னதை வச்சு ரிசர்ச் பண்ணாவே உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி இது வந்து எண்மண் எண் மக்கள் அண்ணாமலை வந்து பயங்கர ஒரு ரீச் கிடைச்சது. அதுக்கப்புறமும் இன்னும் சில பாத யாத்திரை போறேன்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பா வந்து அண்ணாமலை அவர்கள் பெரிய எழுச்சி கொண்டு வந்துருக்காரு. தினம் தினம் எழுச்சி களத்துல இருக்காரு. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட வந்து சென்னையில ஒரு பாலியல் தொல்லை, ஒரு சிறுமி கேங் ரேப் பண்ண மர்டர் அட்டம் அதை எடுத்து போட்டிருக்காரு. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு பக்கம் பக்கமா எழுதி போடுறாரு. ஸோ வந்து அவர் வந்து ஃபீல்டுல இருக்காரு, களத்துல தினம் தினம் இல்ல ஒவ்வொரு நொடியும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அண்ணாமலை அவர்கள் தான் இது வந்து மிகப்பெரிய எழுச்சி அமையும். விஜய் வந்தது டேமேஜ் டு நாம் தமிழர் அண்ட் டிஎம்கே அப்படின்னு சொல்லி எனக்கு இந்த தளம் கொடுத்து எனக்கு என் கருத்துக்களை சொல்ல வச்ச அண்ணனுக்கும் விஜயனுக்கும் நாரதர் மீடியாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி.